இதுக்கு கதலி நிற்குது, இதர நிற்குது, கெவண்டிஸ் நிற்குது, இங்கே கிடக்கிற ஊர் பயிர் மாதிரி கெவண்டிஸ் நிற்குது.
ஆஹா. ஆ ஆ ஆ
அப்போ அது எல்லாம் ஒரே சைஸில் குலை வரும். மற்ற இந்த இடைவெளிக்கிட்ட அங்கே அது இந்த மொட்டையாக வெட்டி கிடக்கு என்ற பியல்
ஆ ஆ. இந்த வாழை பார்த்தீங்கன்னா சடைஞ்சு நிற்குது வாழை. சடைஞ்சா வந்து குருத்து வந்து சம்புட்டு போகும்.
ஒரு வருஷத்துக்குள்ளே அறுவடை முடிக்கலாம். ஒரு நாங்கள் ஒரு நெக்ஸ்ட் ஒரு டைம் பிளேனிக்கம் குடிச்ச மாதிரி தான் இருக்கும்.
குறிப்பிட்ட நாளுக்கு மாட்டை அவட்டை விட்டு கட்டி கொண்டு வர மாடு ஒரு சாணம் வந்து இந்த பப்பாசி தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்குட்டி போட்டிருக்கீங்க. அதை ஏன் போட்டிருக்கிறார்? என்ன? வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கைன்ற யாழ்ப்பாணத்தில் அச்சல் என்ற கிராமத்தில் ஒரு வாழைத்தோட்டம் ஒன்றுக்கு நிற்கிறோம். இந்த இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கதலி இதர போன்ற வாழைகள் வந்து இங்கே நிற்குது. அவங்கள முதல்ல ஒரு வீடியோவில் போட்டுன்னா கெவிண்டிஸ், அதாவது கட்டையின வாழை என்னென்ன பயிர் அது சம்மந்தமான வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். இந்தியா வீடியோ பார்த்தீங்கன்னா அதாவது வாழையில் வந்து கணக்கு இனம் இருக்குது. அதில் ஒரு இனம்தான் இதர, மற்றது கதலின்னு சொல்கிற ரெண்டு இனம். அது சம்மந்தமான வீடியோ தான் இன்றைய பார்க்க போகிறோம். இது இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் ஃபுல்லாகவே இதரவும் கதலியும் சேர்ந்த வாழைத்தோட்டமாக தான் இந்த தோட்டம் இருக்குது. இந்த வாழை செய்க எப்படி நடுறது, என்ன மாதிரி பராமரிக்கிறது போன்ற வி விளக்கத்தை வந்து இந்த தோட்ட விவசாயி வந்து இங்கே நிற்கிறார். அவர் மூலமாக கேட்டு அறிஞ்சு கொள்ளுவோம். அதுக்கு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த Kajee View சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வீடியோவை பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த வாழைத்தோட்டம் இந்த விவசாயி. இவர்கிட்ட வந்து வாழைத்தோட்டம் இந்த இந்த வாழைச்செய்கை தொடர்பான விஷயத்தை வந்து கேட்போம். உங்களோட பேரை சொல்லுங்க.
சாப்பாடுன்னு வச்சது.
நீங்கள் வந்து இப்போ கிணாலமாக வாழை செய்கிறீங்களோ?
ஆமாம்,
எவ்வளோ ஆழமாக செய்கிறீங்க?
இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷம்.
இப்போ இதுக்கு வந்து இப்போ என்னென்ன என்ன வாழை வந்து வச்சுக்கிறீங்க?
இதுக்கு கதலி நிற்குது, இதர நிற்குது, கெவண்டிஸ் நிற்குது, இங்கே கிடக்கிற ஊர் பயிர் மாதிரி கெவண்டிஸ் நிற்குது.
ஆஹா. ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இந்த வாழை சேர்வு செய்க வந்து தொடர்பான ஒரு விளக்கத்தை சொல்லுங்க. நடுகை செய்கிற அந்த அறுவடை செய்கிற மட்டும்.
ஓ, இது இப்போ எங்கண்ட முறை புது முறை.
ஆ புது முறையாண்டா என்ன மாதிரி?
இது பக்கெட்டுக்கு குட்டி வச்சு எல்லா குட்டிக்கும் ஒரே சைஸில் இருந்து ஒரு ஒரு முளை அளவில் பக்கெட்டுக்கு நாற்று மாதிரி போட்டு ஒருமிக்க வச்சு நானூற்றி எண்பது குட்டி வச்சு ரெண்டாயிரம் கண்டுக்கு
ஓ ஆ ஆ
நானூற்றி எண்பது முப்பது குட்டி படு குட்டிக்காண்டி வைக்கிறது. நானூற்றி ஐம்பது குட்டி நிற்கிது இந்த ரெண்டாயிரம் கண்டு எட்டு பிறப்புக்கு எட்டுக்கு நானூற்றி ஐம்பது குட்டி நிற்கிது.
எட்டு பேரப்புக்கு நானூற்றி ஐம்பது நிலையம் நிற்கிது. ஆ
அந்த முப்பது குட்டி படுகுட்டிக்காண்டி வச்சது.
ஆ
அப்படி இருந்துமே சில இடங்கள்ல எல்லாம் போயிருக்குது.
ஆ
அப்போ அது எல்லாம் ஒரே சைஸில் குலை வரும். இப்போ இதில் நிற்கிறதெல்லாம் இதை யோசிக்கல, அது வந்து இப்படி மட்டன் நிற்கணும்னு சொல்லி யோசிக்கல.
ஆ
இது இந்த இந்த இப்போ இந்த வாழையெல்லாம் இதுன்ற தேவால குலை வடியாச்சு.
ஆ
இப்போ இது അതിൻ്റെ ம மகள் வாழை தான் நிற்குது.
ஆ
மகள் வாழைன்ற இதுதான் இந்த குட்டி நிற்குது.
ஆ
இப்போ இதுன்ற தேவாழை குட்டியெல்லாம் படிக்காச்சு. மற்ற இது நாங்கள் ஒரு செட் வடிவத்தில் குட்டியும் நட்டுனாங்க.
ஆ அது என்னத்துக்கான செட் வடிவத்தில் நடுறது?
செட் வடிவத்துலேருந்து இந்த பொழுத்தின் இந்த துவல் ரெயின்கோஸ் தானே பாவிச்சுக்கிறோம்.
ஆ அந்த ஆ
அந்த காரணத்துக்கான தான் அந்த இதில் போட்டது. மற்ற இந்த இடைவெளி ஒரு இடைவெளி கூட பன்னெண்டு அடி கிட்ட வரும்.
ஆ ஆ
மற்ற இந்த இடைவெளி கிட்ட மூன்று அடி நாலு அடி,
ஆ ஒரு வாழை கடையில் மூணு அடி.
ஓ மூன்று அடி, சில பேர் நாலு அடியும் முடியும்னா எங்கிட்ட மூன்று அடி அப்படி.
ஆ
இந்த தெல்லு மாறிக்கும் பார்க்க நாலு அடி வரும்.
அப்படி ஒரு செட் வடிவில் வரும்.
செட் வடிவில் தான் அகேனம்.
அந்த செட் வடிவுக்கு அடுத்த செட் பன்னெண்டு அடி இடைவெளியில் அடுத்த செட் வரும்.
அடுத்த செட் அகேனம்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட பார்க்க.
ஆ
மற்றபடி இதில் சொல்ல வேண்டிய மற்ற ஆயிரம் கண்டுக்கு போகிறோம்னு சொல்லிச்சுன்னா மற்ற வாழைன்னு சொல்லிச்சுன்னா எழுபது, ரெண்டாயிரம் கண்டுக்கு நூற்றி நாற்பது குட்டி போடுவோம்.
ஆ ப பழைய பழைய முறை பழைய முறை வந்து எத்தனை அடிக்கு ஒரு?
பழைய முறை பழைய முறை அதான் அதான் இப்போ அது எத்தனை அடிக்குன்னு சொன்னீங்கன்னா அது ஏழு முழத்துக்கும் எட்டு முழத்துக்கும் போடுறவ.
ஆ
அப்படி போடையக்க ஆயிரம் கண்டுக்கு எழுபது குட்டியில இருந்து எண்பது குட்டி மட்டும் போடலாம்.
ஆ
இந்த சில தரைகள் ஓட்டங்கிட்டம் பெரியக்க போடலாம். மற்ற இது ரெண்டாயிரம் இது ரெண்டு பழைய முறை அப்படின்னு படி நிறைய நூற்றி நாற்பது குட்டி நடுவோம். இது இப்போ ரெண்டாயிரம் கண்டுக்கு இப்போ நானூற்றி எண்பது குட்டி நிற்குது.
நூற்றி நாற்பதுனா ரெண்டாயிரம் கண்டுக்கு நானூற்றி எண்பது குட்டி.
நானூற்றி ஐம்பது குட்டி, அது முப்பது குட்டினா
பழைய பழைய முறையிலண்டா இருநூற்றி எண்பது குட்டி தான் வரும்.
நூற்றி நாற்பது குட்டி தான் வரும்.
நூற்றி நாற்பது ரெண்டாயிரம் கண்டுக்கு நூற்றி நாற்பது குட்டி.
நூற்றி நாற்பது குட்டி தான் வரும்.
ஆ
கடைசி மிஞ்சினா ஒரு நூற்றி ஐம்பது குட்டி வந்து இல்லை ரெண்டாயிரம் கண்டுக்கு. அப்போ இது ஒரே சா குலையும் வெட்டலாம்.
ஆ
நானூற்றி எண்பது நானூற்றி ஐம்பது வாழையிலையும் கடைசி நானூறு குலைனாலும் வெட்டலாம். ஐம்பது வாழை டேமேஜுகள் சடஞ்சு குருமனுகள் அப்படி வந்தாலும் நானூறு குலை வெட்டலாம்.
ஆ
நானூறு குலையும் ஒரு குலை ஆயிரம் ரூபா அப்படி விற்றாலுமே நாலஞ்சு ரூபா காசு வரும்.
நாலு
ஒரு ஏம் பண்ணி நட்டது அது அஞ்சூறுவாய்க்கும் விற்றுருக்கிறோம்.
ஆ
இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கும் ஒரு குலை கொடுத்துருக்குறோம். அப்படின்னு சொல்லியிருக்க சராசரி பார்க்க நாலு லட்சம் ரூபாய்க்கு பழுது இல்லை.
ஆனால் இப்போ குலையண்ட அளவு வந்து பழைய முறைக்கும் புது முறைக்கும் வித்தியாசம் இருக்கும். குலையண்ட
வித்தியாசம் வந்து சொல்லிடலாம்.
ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் குலை.
ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
இதுக்கு வந்து வாழை இந்த நிலையத்தின் எண்ணிக்கை வந்து கூட வருது
எண்ணிக்கை கூட வருது. மற்றது எங்களுக்கு வருமானமும் கூட வருது. அதுக்கு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது கிலோ தான் வெட்டுவோம்.
வருமானம். ஆ
இதுக்கு நானூறு நானூற்றி ஐம்பது கிலோ வெட்டுவோம். சரி, அந்த ஐம்பதை கழுவில விட்டாலும் நானூறு கிலோ வெட்டுவோம்.
நீங்கள் முந்து பழைய முறையிலே முந்தி செய்திருக்கிறீங்களா?
ஓ செய்திருக்கிறோம்.
இப்போ நவீன முறைக்கு என்ன மாறுனீங்க? என்ன யாரும் சொல்லி மாறுனீங்களா இல்லாட்டி நீங்களா மாறுனீங்களா இல்லாட்டி ஏதாவது?
இல்லை, இது எங்களை வந்து வற்புறுத்தான் மாணவன். நாங்கள் முதல் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
ஆ
அதை முதல் தந்தது வேறு பெப்பு.
ஆ
இப்போ தான் நாங்கள் இந்த ரெயின் கோஸ் அந்த பெப்பையும் போட்டு தான் தண்ணி காணப்படி தான் ரெயின் கோஸில் தண்ணி போய் கொண்டு நிற்குது.
ஆ
ரெயின்கோஸுக்கு அவன் திட்டத்தை அவைதான் எங்களுக்கு இந்த முறையை சொல்லி தந்தது.
ஆ
ஆனால் நாங்கள் முதல் வேண்ட திட்டம் இல்லாமல் லைன் அடித்து போட்டு நாங்கள் ரெண்டு மீட்டருக்கு ஒரு குட்டின்னு சொல்லி. இது இப்போ அயனம் மாதிரி நிற்குது, அது ரெண்டு மீட்டருக்கு ஒரு குட்டி.
ஆ ஆ ஆ ஆ
இடைவெளி இப்படி விடையில்லை, இடைவெளி ஆறு அடி விட்டுனாங்க. எல்லாம் ஒரே லைனில் நிற்கும், எல்லாம் ஒரே வளத்துக்குள்ளே வரும். இதுவும் எல்லாம் ஒரே வளத்து தான் குள்ள வைக்க வரும்.
ஆ
இப்போ இதுக்கு நிற்கிறது, இப்போ நாங்கள் இதுக்கு நிற்கிறது இப்போ இதில் வாழை தான் நிற்குது. இப்போ இதில் வாழ குழிகள் இந்த பிளானில் நிற்கும்.
ஆ இது இதெல்லாம் குலை.
ஓ எந்த எந்த வழியில் நிற்குதோ அந்த வழிக்கு நிற்கும்.
ஆ
இது இப்போ
வெளி கூடி நடத்துக்கு தான் குழா போடும்.
குலை ஓடும்.
அந்த குழையை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இப்போ பன்னெண்டு அடி இடைவெளி. இந்த இடைவெளி இந்த வழிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியை நோக்கி தான் குழா வந்து போட்டுருக்கு. அதால் குழையை வந்து வட்டி கொள்றதும் இல்லை, அப்படி தானே என்ன?
ஓ ஆனால் அவன் திட்டம் பிளான் இருந்துச்சுன்னா ஒரே நேரத்தில் டிராக்டரை விட்டு இதுக்கு அப்படியே வெட்டுறதுன்னு தான் அவன் திட்டம்.
அப்படி ஆ வராது.
ஆனால் எல்லாம் ஒரே சேமில் வராது. ஒரு ஒரு குட்டி எப்படியும் எப்படி பீச்சா வந்துன்னா அது முடியணும்னு இதான்றும் அவன் திட்டம்.
ஆ
அது இப்போ அவ வெளிநாட்டு செய்ய பிளான் தான் எங்களுக்கு கொண்டு காட்டினவ.
ஆ
ஆனால் அந்த பிளானுக்கு குறைவு நான் வெட்டின
மற்றது மண்ணும் எல்லா இடமும் ஒரே சத்து ஒரே பசலை வச்சிருக்க வேண்டியதில்லை தானே.
இல்லை அந்த காரணத்தால். ஆனால் குறைய அந்த ஒரு மாத இடைவெளி ரெண்டு மாத இடைவெளிக்கு வெட்டிக்கொண்டு நின்றது.
ஆ
இது நானுடைய நான் நான் ரெண்டா பிரிச்சு தான் நட்டு நான்.
ஆ
அது ஒருமிக்க நல்ல பிரச்சனைப்பட்டது. நான் ரெண்டா பிரிச்சு நட்டபடிக்கத்தான் அரைவாசியில் கொஞ்சம் விலை கூட விற்றது. அது வேண்டி ஒருமிக்க நட சொல்லியிருந்தால் நட்டது தான் வந்தும் இருக்கும்.
ஆ
அது ஒருமிக்க வட்டி ஒரே இதுக்குள்ள வெட்டி சொல்லி தான் வேண்டிய திட்டம். ஆனால் அவன் திட்டம் இந்த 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 அடிக்கோல சரி, இப்போ இதை விட தேவையில்லை, அழிக்க வேண்டிய வேண்டிய திட்டம்.
ஆ இப்போ என்ன அப்படியே அழிக்க வேண்டியது.
இது இப்போ நாங்கள் எல்லாம் சீனி அழிக்கிறதுக்கு ரெட்டு ரெண்டு போட்டு இப்போ மட்டத்தை விட்டு கிடக்கு.
ஆ இப்போ நடுற மாதிரியோ அந்த நிலையத்தை ஒரு கூட்டி வரக்கூடிய மாதிரி தடுத்து விட்டு விடுது.
ஆனால் அப்படி இருந்து தடுத்து விட்டு கிடக்கு. ஆனால் அப்படி இருந்துமே இப்போ கதலி வாழை நல்ல மூச்சா வந்தால் அந்த வாழையை நீங்கள் கட்டுற கல்லம் சடைஞ்சு போய் நிற்குது.
வேற பேக்.
அங்கே அது அந்த மொட்டையாக வெட்டி கிடக்கு என்ற பியல் அந்த சடைஞ்சிட்டது.
ஆ அது என்னத்துக்காண்டி இந்த வாழை சடை சடையிறது?
எனக்கு அதில் பிரயோசனம் இல்லை. ஓ இப்போ இது இது சடைஞ்சிட்டது.
ஆ
அப்போ இனி இதில் பிரயோசனம் இல்லை. அப்போ இனி இந்த
இந்த பாருங்க மேலே பார்த்தீங்கன்னா இல்லை வெளியெல்லாம் மொட்டையா வட்டி இருக்குது. இந்த வாழை வந்து இனி இதில் இது பயன் குறையலாது. சடைகிறதுக்குரிய காரணம் என்ன?
மூச்சு கூட்டணும்னு சொல்லிடணும்.
மூச்சு கூட.
மூச்சு குறவுன்னு சொல்லி க மூச்சு கூடணும்னா குருத்து வேறு சொல்லி குருத்த வட்டியிலலாம் சொல்லினோம். ஆனால் எங்களுக்கு குருத்து வட்டம் மனம் பெறாது
ஆ
சொல்லினோம். இந்த தண்ணி ஆனால் இதுக்கு சொல்லினோம் தண்ணி காணாதான். அப்போ இந்த வாழையும் சிறையுதான்
அதான்
அந்த சொல்லியாக்க தண்ணி கிட்டத்தட்ட கணக்காக தான் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. ஆனால் வாழை கதலி வாழை முழுக்க சிறையுது. இதில் வாழை சிறையிற செட்டே இல்லை,
கதலி மட்டும்தான் அந்த பிரச்சனை. கதலி வாழை இந்த வாழையை பார்த்தீங்கன்னா சடைஞ்சு நிற்குது வாழை.
பிரச்சனையும் இருக்குது.
சடைஞ்சா வந்து குருத்து வந்து சம்பிட்டு போகும். பாருங்க, இப்போ இடைக்காலவர் வந்து கீறி விட்டுக்கிட்டாங்க வாழையை வந்து. என்ன மேலே சடைஞ்சதால குருத்து மேலே கல்லாது, அதால் கீறி விட்டுக்கிட்டாங்க. பாருங்க இடைக்கால வந்து அந்த வாழை பொத்தி வந்து இடைக்கால வந்து நிற்கிது. இப்படி வந்தால் வாழையை செய்யலையே பிரியோசனம் இல்லாமல் போடும். இது வந்து காற்று கூடுறதால அப்படி அதனால இந்த சடைகிற பிரச்சனை வராது. இது வந்து கதலி வாழைக்கு தான் கூடுதலாக இந்த பிரச்சனை இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி இடைக்கால கீறி கூட இப்படி இடைக்கால வாரது வந்து அந்த விளது உறைஞ்ச வாழை மாதிரி வந்து குலை போடும். குலை வந்து ஒரு ஷேப்புக்கு வராது, நல்ல பெரிய குலை அப்படி வராது, காய்ச்சி குருணியாக வரும். அதெல்லாம் அந்த குலை வந்து விற்க இயலாது. அதால் வந்து இந்த வாழை வந்து இப்படி தடைஞ்சிருந்தா அது பிரியோசனம் இல்லாமலே போடும். இந்த வாழையை பார்த்தீங்கன்னா தெரியும், நீ சும்மா வாக நல்லா நிற்கிற மாதிரி கிடக்கும். ஆனால் அது சடைஞ்ச வாழை. ஒன்று அடுத்த இந்த வாழை அடுத்த வாழை இப்படி இடைக்கிட இப்படியே சடைஞ்சு நிற்குது. இப்படியே சடைஞ்சு இப்படியே சடையுமா இருந்தால் இவ்வளோ வாழையும் அப்படியே பிரியோசனம் இல்லாமல் போடும். நான் செலவழித்த காசு கூட எடுக்கலாத சூழ்நிலையும் வரும். நீங்கள் பேக்கெட்டில் நடுற பேக்கெட்டில் வளர்த்து போட்டு பேருந்து என்ன மாதிரி பேருந்து கிடங்கு வட்டி நடுறதோ இல்லாட்டி
ஓ, கிழங்கு வட்டி கொஞ்சம் எருவானும் சொன்னால் போடலாம்.
ஆ
பேக்கெட்டில் நடுற குட்டிக்கும் இந்த சைஸில் தான் நடவணும். பேக்கெட்டில் முதல் ஓ இந்த சைஸ் குட்டி தான் இதே மாதிரி பிளான் குட்டி தான் எடுத்து பேக்கெட்டுக்கு நட்டு அது கொஞ்சம் இதாக வந்துடும் சடைச்சு.
ஆ சின்ன ஆ பழைய முறையாண்டா இப்படி வளர்ந்த குட்டியையும் கிளப்பி போடலாம், அப்படி தானே?
அப்படி கிளப்பி போடலாம். வாழையிலே வட்டி போட்டு வட்டை வட்டி போட்டு போடலாம்.
கிளப்பி ஆ வட்டி போட்டு. இது சின்ன குட்டியாக நட்டால் தான் இந்த சேமா வர்றது.
இது சின்னன் ஒரே சேமாக வரும், பார்க்க வடிவாக இருக்கும். வருமானம் அந்த குட்டியும் ரெண்டும் தவணா வந்து கொண்டு இருக்க பரவாயில்லை. ஆனால் இந்த குட்டி போடைக்க ரெண்டும் ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ எங்களுக்கு வேண்ட திட்டம் பார்க்க இந்த தண்ணி விடுற முறை நல்ல சிரமம்னு தான் சொல்லலாம்.
ஆ ஆ முந்தி மம்பட்டியால் பாத்தி அடி முந்தி இறைக்கிறது
இந்த குட்டி மம்படியை நடுறது தான் கண்டிருக்கும், மற்றபடி மம்படியை காணவே இல்லை, காணையில் குத்து வட்டியும் கத்தியும் தான் கண்டிருக்கும் மொழிய ம மம்படியே காணவே இல்லை.
மம்பட்டி ஆனை.
தண்ணின்றது வாய்க்காலுக்கு எழுப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே. ஒரு இதுவுமே
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க, அது பெப்பு பெப்பு போட்டு இது வந்து இந்த பொழுதின் வந்து நான் முதல் போட்ட வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த புதிய நீர்ப்பாசனம், தூவல் நீர்ப்பாசனம் வந்து பொழுத்தின் ஓட்ட ஓட்ட அந்த பொழுத்தினால வந்து தண்ணி சிதறி கொண்டிருக்கும். அதான் அந்த முறையெல்லாம் அந்த வாழை வந்து இப்போ நிற்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். வேற இது நட்டு எவ்வளோ காலத்தில் அறுவடை செய்யலாம்?
ஒரு வருஷத்துக்குள்ள அறுவடை முடிக்கலாம். ஒரு வருஷம் தேவையில்லை.
இப்போ ஒரு குட்டி நீங்கள் நட்டிங்கன்னா அந்த குட்டி வளர்ந்து வந்து குல போட எவ்வளோ காலம் எடுக்கும்?
அதான் அது இப்போ நான் சொன்ன மாதிரி ஏழு எட்டாம் மாதத்தில் பொத்தி வந்துடும், பொட்டி வந்துடும்.
எட்டாம் மாதத்துல பொத்தி வரும்.
கூடுதலாக ஒரு வருஷத்துக்கு அந்த நட்ட வாழை என்ற அலுவல் முடிஞ்சிடும்.
ஆ
அது சிலதும் மூச்சானிக்கே கொஞ்சம் வாழை இதாக நிற்கும், குலை பிஞ்சு விரைச்சி பழக்க நிற்கும்.
ஆ
ஒரு வருஷத்துக்கு வெட்டி ஆட்டம் சரி.
இப்போ பொத்தி எட்டாம் மாதம் வந்துச்சுன்னா இப்போ இந்த அப்படியே காயாகி குல பழுக்க எத்தனை நாள் எடுக்கும்?
ஆனால் இப்போ கதிரி வாழைக்குள்ளன்னு சொல்லிச்சுன்னா பழுக்க முப்பது என்ன தொண்ணூறு நாள் செல்லும்.
தொண்ணூறு நாள் செல்லும்.
ம் இதரையும் அதே இதில் தான் இருக்குது.
இதில் வாழையண்டா அதே
மற்ற பழைய எங்க பழைய இது இருந்துச்சுன்னா நூற்றி இருபது நாள் செல்லும்.
ஆ
இது இப்போ முப்பது தொண்ணூறு நாள் தேவையில்லை. இப்போ அறுபது நாள் எழுபது நாள்லேயே வெட்டக்கூடியா வந்துடும்.
வெட்டக்கூடிய இருக்கு. வா வாழை இந்த பராமரிப்பு தொடர்பாக
பராமரிப்பு என்ன மாதிரி கேட்குறீங்க?
என்ன மாதிரி ஏதாவது பராமரித்து தான் ஏதாவது செய்யணுமா இல்லாட்டி?
இப்போ இதுக்கு நான் ரெண்டு தரம் எரு போட்டது.
ஆ
பாத்தியும் சில பேர் சொன்ன மம் கொத்தி தான் பாத்தி விடணும், என்ன கொத்தி தான் எரு போடணும், போட்டால் தான் மண்ணில் பிடிக்கும்னு சொல்லி நான் அந்த பிளானில் ஓடையில நான் இந்த இப்போ இந்த குட்டி நிற்கணும்னு சொன்னா இந்த குட்டிக்கு தான் எருவா கொண்டு வந்து இந்த குட்டிக்கு நேரையே ஓட்டி விடுறது.
ஆ
ஒரு கடாம் எருவா கொட்டி விடுறது.
ஆ குட்டிக்கே ஓட்டிக்கிறாரு.
ஓ குட்டிக்கே ஓட்டி கிடக்குது.
ஆ
அதுக்காண்டி குட்டி ஒட்ட கொட்டினா குட்டி நீங்கள் தண்ணி விடாட்டி குட்டி உலகத்தில் அழுகி விழுந்துக்குவோம்.
ஆ
அது கணக்கில் கொட்டி கொஞ்சம் பிறவி விட்டால் சரி. பேர்ந்து அந்த அதுக்குள்ளேயே அந்த மட்டம் படிக்கும், பசலை கொண்ட இடத்துல மட்டம் படிக்கும்.
மட்டம் முடி. ஆ
அப்போ அதுக்காண்டி தான் நான் அந்த பிளானில் கொட்டுறது. மற்றபடி வெட்டி தாக்கையில் உண்டு.
ஆ
உரமும் ஒரு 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 பத்து கிராம் உரம் கூடி போடையில.
தனியாக மாட்டு சாணம் எருதெல்லாம் நிற்குது.
மாட்டெரு தான் ரெண்டு லோட் போட்டு, மாட்டெரு ரெண்டு லோட் போட்டபடி நிற்குது.
அப்போ இப்போ மாடு கட்டி இருக்கிறீங்களா? அது என்னதுக்காண்டி?
அது இப்போ அந்த இந்த இந்த இதுக்கு வர இல்லை குட்டிகள் இருக்குது தானே, இல்லை குட்டிகளை கொத்துற குட்டிகளை போடுறதுக்காண்டி தான் மாடு.
ஓ
ஆனால் மாடு வளர்த்துக்கும் கட்டுறதுக்கு ரெண்டு மாடு காணாது.
காணாது.
ஓ மாடுன்னா இந்த எருவை விட விசேஷம்.
ஆனால் மாடு கட்டினா பிரியோசனம் கூட அப்படி விசேஷம்.
என்ன சொன்னால் அதன் சலம் உடனே வேலை செய்யும், யூரியா பதிலாக வேலை செய்யும்.
ஆ
அது ரெண்டு ஆட்சியில் வேலை செய்கிற மாதிரி வேலை செய்யும். இப்போ இது நாங்கள் போட்டேரு நாங்கள் ஒரு நெக்ஸ்ட் ஒரு டைம் பிளேனிக்கம் குடிச்ச மாதிரி தான் இருக்கும்.
ஆ
ஆனால் அதை நினைச்சு சொல்லியாக்க உடனே ஒரு இது மாதிரி வந்து யூ சலம் உடனே வேலை செய்யும்.
ஆ
இப்போ இன்றைக்கு மாடு கட்டினா நாளைக்கே அந்த வேருக்கு பிடிச்சிருந்ததுன்னா நாளைக்கே வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
அதில் ரெண்டு இது இருக்குது. மாட்டில் பிரியோசனம் இருக்குது.
ஆ
ஆனால் மாடு இங்கே இப்போ கட்டுறதுக்கு பிரச்சனை.
ஆ கலர் பிரச்சனை.
அந்த சிக்கலில் அதை கட்டுறது இல்லை.
பார்த்தீங்கன்னா தெரியும், வாழைக்கு இயற்கை பசலையாக பாருங்க மாடு கட்டி இருக்கணும். இந்த மாட்டு சாணம் தான் வாழைக்கு நல்ல ஒரு உகந்த இயற்கை பசலை. நம்மளோட வீடியோவில் போட்டிருப்பேன் மாட்டெரு போடுறதால என்ன நன்மை என்று. அது வந்து காஞ்சேரு, இது வந்து கச்சியாக வந்து இதுன்றது. அதாவது ஒவ்வொரு வாழைக்கும் குறிப்பிட்ட அளவு மாட்டை அவட்டோட கட்டி கொண்டு வர மாடு ஒரு சாணம் வந்து பார்த்தீங்கன்னா அது வாழைக்கு வந்து பசலையாக வந்து வரும். இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா வாழை குட்டி. இது வந்து பெரிய வாழை. இந்த வாழையில் பார்த்தீங்கன்னா கீழ் வட்டு இருக்குது தானே, இந்த வட்டுல இருந்து இந்த குட்டி வரும். இதை ஒரு குட்டியில் சுற்றி வர கணக்கு குட்டி வரும். அந்த குட்டியில் வந்து ஒரு குட்டியை விட்டுட்டு வந்து மிச்ச குட்டியை வந்து நாங்கள் கொத்தி எடுக்கணும். ஏனெண்டா சுற்றி வர குட்டியை வளர விட்டோம்னா இந்த வாழைக்கு வந்து சத்து குறைஞ்சி போகும். அப்போ குலை வந்து பெருசாக போடாது. அப்போ அதால் வந்து ஒரு மட்டத்தை மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லா குட்டியையும் வந்து கொத்தி விடணும். கொத்தி விட்டால் தான் இது இந்த வாழை குலை வந்து நல்ல மூச்சா போடும். இது குலை உடைக்க இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வளர்ந்துடும். இப்போ இங்கே இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ இந்த சைஸில் இருந்த குட்டி இது இப்போ வளர்ந்து வளர்ந்துடுது. இது இனி இப்படியே வளர்ந்து வந்து இனி இது இது ஒரு கட்டத்தில் வளர்ந்து வர இனி இது இதுக்கு கீழே இருந்து இனி திருப்பி மட்டம் படிக்கும். அப்போ எந்த அப்படி மட்டம் படிக்க அதில் ஒரு மட்டத்தை விட்டுட்டு மிச்ச மட்டத்தை வெட்டி விடுறது. அதுக்கிடையில வந்து இந்த இது வந்து குலை வெட்டி போடுவோம், இந்த வாழையும் வெட்டி போடுவோம். அதுக்கு பிறகு இது வளர்ந்து வந்து இது குலை போடும். அப்படிதான் இந்த வாழை வந்து வார அதான் வாழையடி வாழைன்னு சொல்கிறோம் நாங்கள். ஒரு ஊட்டிலேருந்து அப்படியே தானே தானே முளைச்சி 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 போச்சு அப்படியே வந்து வந்துட்டு இருக்கும். ஒரு நட்டு விட்டோம்னா சரி, இப்போ இந்த தானே வந்து வந்துட்டு அதான் இந்த வாழையடி வாழைன்னு சொல்கிறது. நான் முதல் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இதர வாழை. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கதலி வாழை. இதுதான் கதலி வாழை. கதலி வாழையும் பராமரிப்புகள் நடுவு செய்கிற முறையெல்லாம் இதர வாழையை மாதிரி தானோ.
அதே பிளான் தான், ஒரு மாற்றமுமே இல்லை.
ஆ ரைட். இது சருன்னு அறுத்து விடணுமோ நாங்கள்?
வாழையில் இருக்கிற சருகு அறுத்து விட்றவே சில பேர் சொல்லி நம்ம அவேண்ட எங்களுக்கு அந்த முதல் இந்த ஆரம்பித்த திட்டக்காரர் இப்படி சருகு விட வேணாம்னு சொன்னவே, இப்படி சருகு கிடந்தா சிக்கன் சொல்லி இந்த இடையெல்லாம் தாக்க சொல்லி சருகை இப்போ இந்த தண்ணி வருது தானே இதெல்லாம் எடுத்து விட சொல்லி சொன்னவே.
ஆ ஆ ஓ ஆ
ஆனால் அவை எடுத்து விட சொல்லி சொன்னால் ஒரு ஒரு வழியில் நன்மையை சொல்லினோம், ஒரு வழியில எங்களுக்கு பார்க்க தீமை மாதிரி தெரியுது.
ஆ ஆ என்னதுக்காண்டி?
என்னன்னா சருகு எடுத்தோம்னா புல்லு வருது.
ஆ புல் வருது.
ஓ அப்போ வந்து அதுக்கு புல்லு மருந்து அடிக்கணும்.
ஆ
அப்போ வந்து டபுள் செலவு தானே, செலவை குறைக்கணும்னு தானே இந்த திட்டத்தை உருவாக்கினவ.
அது ச சருகு என்னதுக்காண்டி எடுக்க சொல்றீங்க?
சருகு எடுத்து இந்த இடையில வெட்டி தாக்க சொல்லி நிற்கணும்.
ஆ இப்படியே விட்டாலும் முக்கி இதாண்டு தானே மண்ணுக்கானே போகும்.
இப்போ நாங்கள் அவை அவைய சொன்ன இதுக்கு நான் தாக்கில அப்படிதான் கிடக்குது சரு, இதுக்கெல்லாம் கிடக்கு. இன்றைக்கு நேற்று இன்றைக்கு அறுத்தவை சருகு அறுக்கிற வேலை கொஞ்சம் கூடத்தான் இதுக்கு.
ஆ ஆ
அப்போ அறுத்தெடுத்து அப்படியே அந்த இடத்துல போட்டுப்படுது. தச்சம் வந்து தண்ணி படாத இடங்களுக்கு இருந்துன்னா அந்த சருகை நாங்கள் எடுத்து விடலாம்.
ஆ
ஏன்னா காற்று சேர்ந்துட்டு ஒரு பக்கம் தண்ணியை கொண்டு போவோம்.
ஆ
அப்போ இது ஃபுல்லாக தண்ணியை இதுன்னு இருக்கான்
அது சருகு அப்படி போட்டு விட்டா ஈரம் அப்படியே வச்சிருக்கும் என்ன வெயிலுக்கு காயாம கிணால கிணால புல்லு வராது.
வச்சிருக்கும், காயாது. மற்றது புல்லு வராது, புல்லு வராது. மற்ற அந்த இப்போ நாங்கள் வரையக்க கொஞ்சம் பார்த்து வரணும், பாம்புகள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி. அப்படி சரி இருக்க பாம்பு இருக்காது, குவியலாக குவிச்சு விட்டா தான் இருக்கும்.
ஆ ஆ
இப்போ இது கஞ்சல் போட்ட மாதிரி தானே கிடக்குது.
ஆ
அப்போ குத்திக்காண்டு இல்லை.
இது இந்த வாழை வந்து சந்தைப்படுத்துறது என்ன மாதிரி நீங்கள் வாழைக்குள்ள வந்து சந்தைப்படுத்துற நீங்கள்?
நாங்கள் இங்கே கொடுக்குறோம், நீர்வழி சந்தை தான் கொண்டு வரோம் நாங்கள்.
நீர்வேலி நீர்வேலி சந்தை வந்து கொஞ்சம் ஃபேமஸான சந்தை வாழைக்குள்ள.
ம் ஓ
இப்போ என்ன விலை போகுது வாழைக்குள்ள? க கதலி வாழைக்குள்ள என்ன விலை போகுது?
இன்றைக்கு கொண்டே கொண்டே கொடுத்தேன் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ முந்த நாள் அதுக்கு முன்னாள் கொடுத்தேன்னா நூற்றி எழுபது ரூபாய்க்கு.
ஆ
இன்றைக்கு கொஞ்சம் குறைவு, நூற்றி எண்பது ரூபா.
இதரக்குள்ள
இதற்குள்ள நூற்றி அறுபது.
ஆ நீங்கள் அப்போ உள்ளூர் சந்தை மட்டும்தான் கொடுக்குற நீங்கள்?
ஓ இங்கே கூடுதலாக கொடுக்குறேன். என்னன்னா ஒரு நாளைக்கு விலை கூடும் குறையும். அப்போ ஒருமிக்க வட்டி விட்டால் வீழ்ச்சி குறை இது வாங்கியிருந்தேன் விலை.
ஆ
அந்த காரணத்தினால ஒவ்வொரு நாளும் பழுக்க பழுக்க வெட்டுறது. பழுக்க வெட்டினாலும் மரியாதை இல்லை, அதுக்காண்டி ஒரு கணக்கில் பார்த்து வெட்டி விடுறது
காய்க்குலைக்கு தான் டிமாண்ட் வந்து கூடான்னு சொல்கிறீங்க.
கூட. ம்
என்னதுக்காண்டி அப்படி?
உங்களை குழம்பு மற்ற தம்புள்ள உங்களை மட்டக்களப்பு கொண்டு போகிற வரைக்கும் ஒரு காய் பழுத்தானுச்சுன்னா வானத்துக்கு ஏற்றி கொண்டு போக இன்னும் கூட பழுத்துடும்.
ஆ சு பழத்தோட எல்லாம் கொண்டு போக கடையில் பழத்திடும். ஆ
கொஞ்சம் அங்கே கொண்டு தந்துடலாம். அப்போ கா கொஞ்சம் அதுக்காண்டி ஆக பிஞ்சு கூடயும் பட்டி கொண்டு போனால் சரி வராது, கொஞ்சம் முத்தல் கூடயாக வெட்டணும்.
ஆ இதுதான் பார்த்தீங்கன்னா கதலிக்குலை. இது இந்த முத்தை கிடக்குது. இப்போ தான் கா கா பருவம் வந்து முத்தி இருக்குது. இது இன்னும் நல்ல வடிவாக முத்தி வரும். பாருங்க, இதுதான் இதர வாழைக்குலை. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கொத்தி வந்து கொண்டிருக்கிற குலை அது. இது வந்து இப்போ முத்திட்டு இருந்த குலை பார்த்தீங்கன்னா இது இப்போ வெட்டுறதுக்கு கிட்ட வந்துடுது. இனி இந்த குலை நீ வெட்டி சந்தைக்கு வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் முத்தின உழவு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதர வாழைக்கும் கதலி வாழைக்கும் என்னென்று வித்தியாசம் கண்டுபிடிக்கிறேன்டா. இதர வாழையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா லைட் பச்சை கலர்லேயே இருக்கும் மரம் சரி இல்லை சரி பார்த்தீங்கன்னா லைட் கலராக இருக்கும், லைட் பச்சை கலரில் இருக்கும். அதே போல் கதலி வாழையை பார்த்தீங்கன்னா மரம் சரி இல்லை சரி டார்க் பச்சையாக இருக்கும், சாதுவான ஒரு சிவப்பு தன்மையும் அடிக்கும். இந்த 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 நிற அடையாளத்தை வச்சு தான் ரெண்டு வாழையையும் நாங்கள் சுலபமாக கண்டுபிடிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இது வந்து பப்பாசி தோட்டம். நாங்கள் முதல்ல வீடியோ ஒன்று போட்டுருக்கிறோம், பப்பாசி எப்படி நடு நடுக செய்கிறதுன்றதை பற்றின்னு. இது இந்த பப்பாசி தோட்டம். இந்த பப்பாசி தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்குட்டி போட்டிருக்கீங்க. அதை ஏன் போட்டிருக்கிறார், என்னத்துக்கு போட்டிருக்கிறார்ன்றதையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். இதை பார்த்து இந்த தோட்டத்தை பார்த்தோம்னா இந்த பப்பாசிக்காக வாழைக்குட்டி போட்டுருக்கிறீங்க, இது என்னத்துக்காண்டி?
ஓ பப்பாசி கொலை குட்டி போட்டது பப்பா இனம் சரியில்லாமல் போச்சு எங்களுக்கு இந்த முறை புழைச்சி போச்சு.
ஆ இதுதான் பிழைச்சி போயோ? ஆ
அப்போ அதில் இனி இது இப்படி விட போகிறோம், பப்பா விட போகிறோம்னு சொல்லி அதுக்காண்டி தான் இப்போ ஊடு பயிர்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்களா?
ஆ
அப்படி என்ன இல்லை, ஊடு பயிர் வச்சா வராது, பப்பா வாழை வராது.
ஆ ஆ
பப்பா கா குறைஞ்சிட்டுது அந்த
இந்த பப்பா அது வந்து வெட்டி விழுத்துறால அதுக்கு வாழைக்குட்டியை போட்டுருக்கு.
போட்டிருக்கு.
இது அந்த கட்டைன வாழ் கெவிண்டிஸ் என்ன கெவிண்டிஸோட வீடியோ ஒன்று முதல் போட்டிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும்.
கெவண்டிஸ். ம்.
இவர் வந்து இந்த வாழைக்குட்டியை வந்து இந்த பப்பா தோட்டத்தில் போட்டுருக்கிறார். ஏன்னு சொன்னால் இந்த பப்பாசி வந்து அந்த இனம் வந்து மாறுபட்டதால் அதன் விளைச்சலை வந்து குறையெல்லாம் போச்சுதாண்டு. அப்போ அது இந்த செலவை ஈடு செய்கிறதுக்காண்டி அவர் அதுக்குள்ளே வந்து வாழைக்குட்டியை போட்டுருக்கிறார். நடுக செலவை குறைக்கிறதுக்காண்டி இந்த வாழைக்குடி வளர்ந்து வர கடையில் இந்த பப்பாசி வந்து வெட்டி விழுத்திடுவார். அதால் வந்து இந்த வாழைக்குட்டி வந்து வளர்ந்து வரும். அந்த சரி, ஓகே, நன்றி. இவ்வளோ நேரம் உங்களோட செலவழிச்சதுக்கு மிக்க நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விவசாயி வந்து இந்த வாழை வந்து அதாவது இதர கதலி வாழை வந்து எப்படி பயிர் அது சம்மந்தமான விளக்கம் வந்து தந்திருப்பார். உங்களுக்கு கொஞ்சம் விளங்கி இருக்கும்னு நினைக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விசேஷம், அதாவது எந்த ஒரு நிகழ்வுகள் என்றாலும் நமது அதாவது இந்து கலாச்சார நிகழ்வுகள் சரி, ஏனைய நிகழ்வுகள் என்றாலும் இதர சரி கதலி சரி அந்த நிகழ்வில் வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கின்றது. ஏனென்று சொன்னீங்கன்னா எந்த ஒரு நிகழ்வுக்கும் வரவேற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கதலி வாழைக்குலை வந்து கட்டியிருப்பாங்க. அதோட வந்து நிறவிடத்துக்கும் அந்த கதலி வாழைப்பழம் வந்து முக்கியமாக வைக்கப்பட்டிருக்கும். அது இந்த கதலி வாழை வந்து ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வாக மாற்றுறதுக்கு அந்த வாழைக்குலை வந்து மிகவும் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கின்றது. அதோட பார்த்திங்கன்னா நிகழ்வில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இதர வாழைப்பழத்தை தான் கூடுதலாக பயன்படுத்துகிறவங்க, கூடுதலாக விரும்பி சாப்பிட்றவங்க. அதால் இந்த ரெண்டும் வந்து எந்த ஒரு நிகழ்வுக்கும் வந்து ஒரு முக்கியமான இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு வாழை இனமாக இந்த ரெண்டு இனமும் இருக்குது. அதோட மட்டும் ஏனைய இனங்களும் எமது அன்றாட தேவைகளுக்கு உணவு தேவைகளுக்கு தான் இந்த வாழை வந்து பய பயன்படுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாழையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வாழை இந்த அடியிலேருந்து நுனி வரை வந்து நாங்கள் பயனை பெற்றுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா வாழை கீழே இருந்து பார்த்தீங்கன்னா வாழை வாழை இந்த வட்டு வந்து உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு சத்தான உணவாக அதை உட்கொள்ள முடியும். வட்டை வந்து கறி சமைத்து வந்து சாப்பிடலாம். அதோட வந்து வாழை தண்டில் இருக்கிற மடல் வந்து குளிர்மைக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலை வந்து என்ன முக்கியமான இடத்தை பிடிக்குது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்வுலையும் சபைக்கு வந்து பயன்படுத்துகிற ஒரு இதாக பயன்படுத்துகிற ஒரு சபையில் வந்து பார்த்திங்கன்னா வாழையில வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது. வாழை இலையில வந்து சாப்பிட்றதால நமக்கு நம்ம உடம்புக்கு வந்து கணக்க நன்மைகள் இருக்குது. அதால் வந்து வாழை இலை வந்து இப்போதைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பிளேட்டுகள் அஞ்சிட்டுகளை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதை விட வாழை இலையில சாப்பிட்டோம்னா சாப்பாடும் ஒரு சுவையான உணவாக இருக்கும். அதோட வந்து உடம்புக்கும் அதால் நன்மை இருக்குது. அதாவது வாழை இலையில வந்து சாப்பிட வந்து வாழை இலையில இருக்கிற அந்த சின்ன சின்ன சத்துகளும் வந்து அந்த உணவோட வந்து கலக்கும். அதால் வந்து நமக்கு அதால் வாழை இலையில சாப்பிட்ற நன்மை இருக்குது. அதோட வந்து வாழைக்குலையை பார்த்தீங்கன்னா வாழைக்குலையை வந் வாழைப்பழம் வந்து உடம்புக்கு ஒரு குளிர்மையான சாப்பாடாக இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொத்தி விரிஞ்சு வந்து வாழைக்குலை வந்து விரிஞ்சு வந்த அப்புறம் எஞ்சிற வலி எஞ்சி வார பொத்தி வந்து அதுவும் கறி சமைத்து சாப்பிடலாம். அதுவும் நம்ம உடலில் வந்து நேர்ச்சத்து அதிகரிக்கும். அதுவும் முக்கியம், மிக மிக முக்கியமானது. வாழைப்பொத்தி வந்து வறுத்து சாப்பிடலாம், வடகம் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி அதால் அதோட பார்த்தீங்க அதால் பார்த்தீங்கன்னா வாழையும் வந்து பெனை மாதிரி வாழையும் வந்து கீழே இருந்து மேலே மட்டும் ஒரு பயன்படுத்த நம்மளோட அன்றாட தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிர் பயிராக இருக்குது. அதால் வந்து சூழலுக்கு இதால் எந்த வித மாசு மாசுகளும் இல்லை. மற்றது சூழல் மாசடைகிற அப்படியான தன்மையும் இல்லை. சுகதவியாக வந்து வா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வாழை ஏற்படுத்தும். ஓகே நண்பர்களே, இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் நம்ம Kajee View சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அதோட லைக் பண்ணுங்கள். அதோட வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏதாவது கருத்து தெரிவிக்க விரும்பினா கீழே இருக்கிற கொமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே, பாய்.